மைக்கை காணுமேடா, மைக் காணுமேடா, வண்டி வராரு. வண்டி இங்கே தான் வரும். எல்லாத்தும் வண்டி வரும். வாங்கடா. அப்படியா? வண்டி வண்டி அவர் வண்டிக்கு ஏற்ற மாதிரி போட சொல்லு, கிளியர் பண்ணி.
பாபே பாபே, ஏய் டேய் டேய், ஸ்ட்ரைட்டா வர சொல்றா, ஸ்ட்ரைட்டா வர சொல்றா. பாபே பாபே பாபே, இப்படி வர சொல்றா, இப்படி வர சொல்றா. அப்படி எங்கடா போறான்? போதும் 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 போதும். ஏய் போதுங்கடா போதுங்கடா, ஏய் போதுங்கடா, நிப்பான்னு சொல்லு. பாபே பாபே பாபே, போதும். கொடி இறக்க சொல்லு, கொடி இறக்கு. ஏய் ஏய், கொடி இறக்கு, ஏய் கொடி கொடி இறக்க சொல்லு, கொடி இறக்க சொல்லு. பாபே, ஏய் கத்துறான்.
நமது
ஏய் கொடி கொடி இறக்குப்பா, கொடி இறக்குப்பா.
சோழவந்தான் தொகுதி சரந்தாங்கி பகுதி கூடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற சரந்தாங்கி ஊராட்சி, வெள்ளையம்பட்டி ஊராட்சி, பாறைப்பட்டி ஊராட்சி மற்றும் பாலமேடு பேரூராட்சியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஏய் கொடி நவுத்துப்பா, ஏய் கொடி நவுத்துப்பா.
அதைவிட அதிக மகிழ்ச்சி நமது தமிழர் தேசம் கட்சியின் தலைவர் அன்பு சகோதரர் செல்வகுமார் இன்றைக்கு நம்மோடு கலந்து கொண்டு இங்கே நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் மோடி அவர்களை மீண்டும் பிரதமராக்குவதற்கு இங்கே குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை ஆதரித்து அவர் உங்களை எல்லாம் சந்தித்து ஆதரவு திரட்ட வந்திருக்கின்றார். அவரை நம் பகுதி மக்கள் சார்பாக வருக வருக என்று நானும் வரவேற்கிறேன். தம்பி கொஞ்சம் கொடியா இருக்கீங்க, எல்லாரையும் பார்க்கணும், எல்லாரையும் பார்க்கணும், எல்லாரும் கொஞ்சம். இந்த கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணியில நமது தமிழர் தேசம் கட்சி, ஓபிஎஸ் அவர்களின் அணி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட 12 கட்சி கூட்டணியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். குக்கர் சின்னத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கடந்த 15 நாட்களாக நீங்கள் இங்கே இரவு பகல் பாராது உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு உண்மையிலேயே நெகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் ஏற்கனவே பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதியாக இருந்த பொழுது மற்ற 5 தொகுதிகளுக்கு நான் பணியாற்றினேன். இந்த தேனி நாடாளுமன்ற தொகுதி ஆகிய பிறகு நமது சோழவந்தான் தொகுதியும் அதிலே உள்ளடங்கி இருக்கிறது. சோழவந்தான் தொகுதியில நான் இதற்கு முன்பு 2-3 நாட்கள் வந்து மக்களை சந்திக்க வந்த போதெல்லாம் இந்த பகுதியில சாலை வசதிகள் கூட சரியாக இல்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. ஒரு கல்லூரி கூட இங்கே ஆட்சியாளர்கள் தொடங்க கூட மனம் இல்லை அவர்களுக்கு. பஸ் வசதி சரியில்லை என்று எல்லா இடங்களிலும் என்னிடம் மக்கள் தெரிவித்தார்கள். குறிப்பாக பெண்கள் செல்கின்ற இடங்களிலெல்லாம் எங்களுக்கு ஓட்டு வேணாம், நல்ல பஸ்ஸா நாங்க டிக்கெட்டு எடுத்தே போகிறோம், காசு கொடுத்து வாங்கி போறோம், நல்ல பஸ் வேண்டும் என்று கேட்டார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த மதுக்கடைகளை எல்லாம் மூட வேண்டும். அரசுக்கு வருமானம் வருகிறது என்பதற்காக எங்கள் குடும்பங்களை எல்லாம் பாழாக்க கூடாது என்று மக்கள் கோரிக்கை வைத்தார்கள். அதுபோல நமது அலங்காநல்லூர் பகுதி மக்கள் இங்கே உள்ள அரசு கூட்டுறவு சர்க்கரை ஆலை மீண்டும் திறக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார்கள். அதுபோல நமது தொகுதி முழுக்க பெரியார் பாசன வாய்க்காலில் இருந்து சாத்தையாறு அணைக்கு தண்ணீர் கொண்டு வர திட்டம் வேண்டும். தற்பொழுது மழைக்காலங்களில் மட்டுமே மழை நீரால் சாத்தையாறு அணை நிரம்பி வருகிறது. இதனால் சாத்தையாறு அணை பாசன கால்வாய் மூலம் கண்மாய்களில் தண்ணீர் நிரப்பி விவசாய பணிகள் நடைபெற வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும், நமது 15B மேட்டுப்பட்டியில் 6 ஆண்டுகளாக மூடியிருக்கும் அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையை திறக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும், இதனால் 27,000 பங்குதாரர்களான கரும்பு விவசாயிகளும் மறைமுகமாக மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர் மாவட்டங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் 50,000 நபர்களும் பயனடைவார்கள் என்றும், மற்றும் நமது சரந்தாங்கி பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு வெண்கல சிலையும் மணிமண்டபம் அமைய நடவடிக்கை வேண்டும் என்றதை கோரிக்கையாக வைத்திருக்கிறீர்கள். உங்கள் கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி தர உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்டு வந்திருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், இந்த குக்கர் சின்னங்கிறது எப்படி எனக்கு வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ஆர்கே நகர் தொகுதியில, அம்மாவுடைய தொகுதியில நான் சுயேட்சையாக போட்டியிட்ட பொழுது அந்த தொகுதி மக்கள் அளித்த வெற்றி தான் இன்றைக்கு சின்னமாக இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். பழனிசாமியை முதலமைச்சராக்கியதற்காக அவர்கள் ஊழல் செய்யக்கூடாது என்று நான் கேட்டதனால் மக்களுக்கு அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அம்மாவை போல திட்டங்கள் தர வேண்டும், ஊழலாட்சியாக இருக்கக்கூடாது என்று தட்டி கேட்ட காரணத்தினால் என்னை கட்சியை விட்டு நீக்கினார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும். அதனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டு நான் முதல் முதலாக ஆர்கே நகரில் அம்மா அவர் மறைவிற்கு பிறகு அங்கே போட்டியிட்டேன். அப்ப திமுக கூட்டணிய அவர்கள் டெபாசிட் காலி செய்தார்கள், அதுவும் உங்களுக்கு தெரியும். அதுபோல அப்பொழுது ஆட்சியில இருந்த பழனிசாமி வீடு வீடாக சென்று முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்கள் ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து கூட அந்த பகுதியில நிறைய ஏழை எளிய மக்கள் தினக்கூலிகள் தான் வாழ்கிறார்கள். வீட்டிலிருந்து ஆண்களும் பெண்களும் வேலைக்கு போனாதான் சாயங்காலம் 500 ரூபாய் அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அப்பொழுதுதான் அவர்கள் வீட்டிலே அடுப்பு எரியும். அதுபோல அந்த தொகுதியிலே வாழ்கின்ற மீனவர்கள் கடலுக்கு சென்றால்தான் அடுப்பெரியும். அத்தனை ஏழ்மையிலே இருந்ததால் தான் அந்த பகுதியை வளப்படுத்த வேண்டும் என்று அம்மா அவர்கள் அங்கே போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக முதலமைச்சராக பல்வேறு திட்டங்களை செய்து கொண்டிருந்த பொழுது அம்மா அவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டார்கள். அதற்கு பிறகு வந்த அந்த இடைத்தேர்தலில் நான் குக்கர் சின்னத்தில் போட்டியிட்டப்ப பழனிசாமியும் திமுகவும் கைகோர்த்து கொண்டு என்னை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக பழனிசாமியின் முன்னாள் அமைச்சர்கள் வீடு வீடா போய் ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தாங்க. இங்க எனக்காக பணியாற்ற வந்திருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளுக்கெல்லாம் தெரியும். வீடு வீடா போய் 10,000 கொடுத்தது நம்ம ஆளுங்கெல்லாம் சோர்ந்து போயிட்டாங்க. நம்ம 20 நாள் கடுமையா உழைச்சோமே, ஓட்டுக்கு 10,000 கொடுத்து இந்த ஏழை எளிய மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்களோ என்று சொன்னார்கள். ஆனால் அந்த மக்கள் அப்படி அல்ல. பழனிசாமியை விட இரட்டை இலையை விட 41,000 ஓட்டு அதிகமாக எனக்கு கொடுத்து வெற்றி பெற செய்தார்கள். நீங்கள் எப்படி என்னை வெற்றி பெற செய்த பிறகு நன்றி அறிவிப்புக்கு வருவேனோ அதுபோல அந்த பகுதியிலே நன்றி அறிவிப்புக்கு சென்ற பொழுது அங்கே இருக்கின்ற ஒரு மீனவ மூதாட்டி அவர்கள் எனக்கு ஆரட்டி வைத்து பொட்டு வைத்து விட்டு வாழ்த்தினார்கள். நான் அவங்கள்ட்ட கேட்டேன், என்னம்மா உங்க ஊர்ல உங்க வீட்டுல எத்தனை ஓட்டுமான்னு. நான் எதுக்கு கேட்கிறேன்னு அந்த அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா எங்க வீட்டுல 6 பேருப்பா, 60,000 கொடுத்தான் பழனிசாமி இப்படியே சொல்லிச்சு அந்த அம்மா. வயசான அம்மா, அதுக்கு ஒரு 70 வயசுக்கு மேல இருக்கும். நீங்க அப்புறம் எனக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களாமான்னு கேட்டேன். ஏன்னா யாரு விட்டு போனப்பா, அவங்க அப்பா விட்டு போனோமா, அந்த அமைச்சர்கள்லாம் கொடுத்தாங்களா, எங்கள்கிட்ட கொள்ளையடிச்ச பணம் எங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுக்குறான், எங்க சுருக்கு பையில இருந்து எடுத்து எங்கள்கிட்ட கொடுத்திருக்கா. முதலமைச்சராக்கின உங்களுக்கு துரோகம் பண்ணால அவனை மெட்ராஸ் பாசில சொன்னாங்க, வச்சு செஞ்சுட்டோம் பான்னு சொன்னாங்க. இதுதான் உண்மை நிலைமை. இதே மாதிரிதான் இன்றைக்கு ஆளுங்கட்சிங்க வந்து உங்களுக்கு 500 1000 கொடுத்து விலைக்கு வாங்க பார்ப்பார்கள். ஏற்கனவே ஆண்ட கட்சி ரெட்டையிலை தூக்கிட்டு வந்து கொள்ளையடித்த பணத்தை எல்லாம் உங்கள் வரி பணத்தை உங்களுக்கு கொடுப்பார்கள். அவர்கள் கொடுக்கட்டும். இந்த சோழவந்தான் தொகுதி இங்கே சாலைகள் வேண்டும், பள்ளிகள் மேம்பட வேண்டும். நிறைய ஊர்ல அங்கன்வாடி மையங்கள் இல்லைங்கிறாங்க. நிறைய நெல் விவசாயம் உள்ள பகுதிகளில் நெல் கொள்முதல் நிலையங்கள் பர்மனண்டா வேணும்னு கேக்குறீங்க. இங்க கழிவு வசதி, கழிப்பறை வசதி இல்லைன்னு கேட்கிறாங்க. பள்ளிகளை எல்லாம் புதிய கட்டிடம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். சாலைகள் வேண்டும் என்று எல்லா பகுதியிலும் கோரிக்கை வைக்கிறாங்க. அரசு கல்லூரி வேண்டும் என்கிறார்கள். இங்கே மின்சாரம் அடிக்கடி கட்டாவது, இங்கே மின்சாரத்தை சரி செய்ய வேண்டும் என்றெல்லாம் இன்னும் சொல்ல போனா மற்ற பகுதிகளை விட இது 25 ஆண்டு பின்தங்கி இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி நமது பகுதிகள் எல்லாம் சாலைகள் எல்லாம் இருக்குமோ 30 ஆண்டுகளுக்கு அது போல் இருக்கு. காரணம், அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், தினகரன் வேண்டுமென்றால் தேனியில 4 தொகுதியில் அவருக்கு ஜெயிக்கலாம், உசிலம்பட்டியில ஜெயிக்கலாம், இங்க நாங்க எல்லாரையும் விலைக்கு பணம் கொடுத்து ஜெயித்து விடுவோம் என்று மார்த்தட்டுகிறார்கள். அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். கடந்த தேர்தலிலே வாக்களித்து வெற்றி பெற செய்த எம்எல்ஏவே எங்கன்னு கேட்டா காணுங்கிறாங்க. அவர் எம்எல்ஏ நிதியிலிருந்து எந்த ஒரு திட்டமும் செய்யவில்லை என்கிறார்கள். சுத்தமான குடிநீர் வேண்டும் என்கிறார்கள். நான் வர்ற இடத்துல எல்லாம் கேட்கிறாங்க. ஏதாவது மிகைப்படுத்தி சொல்றேனா, எம்எல்ஏ காணவில்லைன்னு இதே மாதிரி எல்லா இடத்துலயும் சொல்றாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாங்கம் திமுக ஆளுங்கட்சி கஞ்சா வித்த பணத்தை தான் உங்கள்கிட்ட கொடுப்பாங்கன்னு நேற்று அண்ணாமலை தேனியில பேசினார் பாஜக தலைவர், பாத்தீங்களா இல்லையா? இன்றைக்கு போதை மருந்து பழக்கம் தமிழ்நாடு முழுவதும் ஆளுங்கட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். போதை மருந்து வியாபாரம். கொஞ்ச நாள் கழிச்சா என்கிட்ட ஒருத்தர் சொல்றாரு, கஞ்சா பயிரே இங்க போட்டுருவாங்க போல இருக்கு வயல்ல, நெல்லுக்கு பயில. காரணம் கஞ்சால நிறைய லாபம் வருது, கஞ்சா விற்கிறாங்க. அந்த அளவு இருக்கிறது ஆளுங்கட்சி. மக்கள் விரோத கட்சி ஆட்சியாக இருக்கிறது. இவர்களுக்கு முடிவு கட்ட மீண்டும் பிரதமர் அவர்கள், மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று பல்வேறு திட்டங்களை நாம் பெற்றுத்தர நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களிடம் கேட்டு அருமை சகோதரர் செல்லகுமார் அவர்களை பேச அழைக்கின்றேன். ஹலோ.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அங்கம் வகிக்கிற தமிழர் தேசம் கட்சியின் சார்பாக உங்களை எல்லாம் வரவேற்று உங்களிடம் வாக்கு சேகரிக்க வருகை தந்திருக்கக்கூடிய மக்கள் செல்வர் ttv அவர்களை வரவேற்று, நாம் ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிக்கிறோம்? இந்த நாடு சுதந்திரம் அடைந்து 75 வருடங்களை கடந்து விட்டது. கடந்த பிறகும் கூட வாக்கு மட்டுமே செலுத்துகிற இந்த சமூகம் வெறும் வாக்கை மட்டுமே செலுத்த வேண்டும், கூட்டணி அந்தஸ்திலே அமரக்கூடாது என்று நினைத்தார்கள் திராவிட கட்சிகள். முதல் முறையாக சென்னை துவங்கி கன்னியாகுமரி வரையிலே கூட்டணி கட்சிக்கான அந்தஸ்தை கொடுத்தது தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி. இந்த மக்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கு. கோவையில பாரத பிரதமர் கலந்து கொண்ட அந்த பிரம்மாண்டமான பரப்புரை பொதுக்கூட்டத்தில் கூட பாரதிய ஜனதா கட்சி கொடியும் அதற்கடுத்து முத்தரையர் மக்களுடைய அரசியல் முகமாக இருக்கக்கூடிய தமிழர் தேசம் கட்சி கொடியும் தான் பறந்தது. அதுவே மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றியை கொடுத்தது, நமக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி. அந்த கூட்டணியில தான் அண்ணன் வந்து இந்த தேனி தொகுதியில குக்கர் சின்னத்துக்கு வாக்கு சேகரிக்க வந்திருக்காங்க. அண்ணன் சொன்ன மாதிரி திமுகவுல பணம் கொடுப்பாங்க. 2000 கோடி போதை பொருள் மாட்டுச்சு குஜராத்ல, 2000 கோடி. அந்த போதை பொருளை கடத்தியவர் யாருன்னு சொன்னா திமுக அயலக அணியினுடைய பொறுப்பாளர் சாபர் சாதிக். அதை சொல்ல மறந்துட்டாங்க. நான் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற தொகுதிக்கு போகும்போது சாபர் சாதிக்கினுடைய பெயரை சொல்கிறேன். 2000 கோடி போதைப் பொருள் அங்கே சிக்கியது. இன்னைக்கு சாபர் சாதிக், திமுகவினுடைய அயலகனுடைய பொறுப்பாளர் சாபர் சாதிக் சிறையில இருக்கிறார். அதனால அவங்க ஓட்டுக்கு 1000 ரூபாய் இல்ல 2000 ரூபாய் கூட கொடுப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் ஒரு வார்த்தை சொன்னார், இங்க வந்து அவங்க நிப்பாட்டின வேட்பாளரை தோத்துட்டாருன்னா பதவியை ராஜினாமா பண்றேன்னு சொல்லியிருக்கார். தயவு செஞ்சு இந்த மதுரை மாவட்ட மக்கள்லாம் நல்லா இருக்கட்டும், அண்ணனை வெற்றி பெற வச்சிருங்க, அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போகட்டும்.
நாம இந்த பகுதியில பெரும்பான்மையா இருக்கணும்னு தெரியும். மாநாடு போடுகிற போற அவரை சந்திக்க போறோம். 10 நிமிஷம், கால் மணி நேரம், 20 நிமிஷம், அரை மணி நேரம், அரை மணி நேரம் உங்களுடைய பிரதிநிதியா நான் போனேன். செல்வகுமாருக்கு தனிப்பட்ட முறையில மூர்த்தி அவர்கள் மரியாதை கொடுக்க வேண்டாம். முத்தரையர் சமூகத்தினுடைய பிரதிநிதி வந்திருக்கிறார், அவரை சந்திக்கணுமா இல்லையா? என்னை சந்திக்கவே இல்லை. அவர் என்னை சந்திக்கல. மாநாடு அழைப்புதல் அவர் கையில நாங்க கொடுக்கல, அவர் வாங்கல. தமிழ்நாடு முழுக்க 10 பாராளுமன்ற தொகுதி பொதுக்கூட்டம் மாநாடு நடத்தினோம். எல்லா இடத்திலயுமே திமுக இருந்தாலும் சரி, அதிமுக யாரா இருந்தாலும் சரி, நம்மளை சந்தித்து அழைப்புதலை வாங்கிட்டு மாநாடு வெற்றி பெறட்டும், நல்லபடியா நடத்துங்கன்னு சொன்னாங்க. இந்த மாவட்டத்தில் இருக்க அமைச்சர் மட்டும்தான் நம்ம அழைப்புதலை வாங்க மறுத்து விட்டார், முத்தரையரை புறந்தள்ளி விட்டார். ஆகையால அண்ணன் வெட்டி இங்க ஒண்ணு செய்ய வேணாம். அண்ணனுக்கு குக்கர் சின்னத்துல வாக்களிச்சு வெற்றி பெற செஞ்சீங்கன்னா அவர் சொன்ன சொல்ல காப்பாத்துவாரு. மூர்த்தி அண்ணன் சொன்ன சொல்ல காப்பாத்துவாரு, ராஜினாமா பண்ணிட்டு போயிருவாரு. அதெல்லாம் உங்க கையில தான் இருக்கு, நீங்க தான் முடிவு பண்ணணும். அதே மாதிரி போன ஆட்சியில இவங்க பண்ணின துரோகத்தெல்லாம் சொல்லணும்னா ஒரு வாரத்துக்கு சொல்லணும். திமுகவும் அதிமுகவும் இந்த சமூகத்துக்கு பண்ணிய துரோகங்களை சொல்லணும்னு சொன்னா இந்த ஒரு வாரம் முழுக்க இந்த இடத்துல பேசினா கூட இந்த முத்தரையர் மக்களுக்கான துரோகத்தை சொல்லி மாளாது. ரீசெண்டா நடந்தது போன ஆட்சியில நம்ம மக்களுடைய நீண்ட கால கோரிக்கை, அரை நூற்றாண்டு கால கோரிக்கை, வளையர் புனரமைப்பு வாரியத்தை அமைச்சு கொடுங்கன்னு கேட்டோம். போற போக்குல ஒரு ஊன குழந்தையை பெற்று போட்டு போயிட்டார் எடப்பாடியார். அதற்கான ஒரு அரசு ஆணையம் மட்டும் போட்டுட்டு தலைவர், செயலாளர், உறுப்பினர் எல்லாம் போடாம நிதியும் ஒதுக்காம போயிட்டார். சரி, அடுத்தது தமிழக முதல்வரா வந்திருக்காரு மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டு கோரிக்கையை முதல்ல கொடுத்தோம். நாம கோரிக்கை எழுதி கொடுத்தோம்னா முத்தரையர் மக்களுடைய கோரிக்கையாப்பா அப்பனா ஸ்டாலினுக்கு கண்ணு தெரியாம போயிரும். நாம ஏதாவது ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னு சொல்லி கத்தணும்னு சொன்னா அவருக்கு காது கேட்காம போயிருது. கிட்டத்தட்ட மதுரை மண்ணிலேயே ஒரு 5000 பேரை திரட்டி வளையர் புனரமைப்பு வாரியத்தை நடைமுறைப்படுத்துகன்னு சொன்னோம். திருச்சியில அனைத்து கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தோம். ரெண்டு நடத்தி இன்ன வரைக்கும் இது நாள் வரை 15க்கும் மேற்பட்ட நல வாரியங்களை அமைத்த ஸ்டாலின் அவர்கள் முத்தரையர் சமூகத்தினுடைய அந்த வாரியத்தை, வளையர் புனரமைப்பு வாரியத்தை நடைமுறைப்படுத்தவில்லை. முதல்ல புரிஞ்சுக்குங்க.
அதனாலதான் நாம என்ன பண்றோம், கூட்டணி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில நாம அங்க வைக்கிறோம். திராவிட கட்சிகள் தொடர்ச்சியா இந்த முத்தரையர் சமூகத்துக்கு துரோகத்தை இழைத்ததனுடைய விளைவு தேசிய ஜனநாயக கூட்டணியில உங்களெல்லாம் கொண்டு போய் இணைச்சிருக்கிறேன். நம்ம ஆதரிக்கிற வேட்பாளர் வெற்றி பெறணும். KKSங்கிறது 3 எழுத்து, அண்ணன் டிடிவிங்கிறது 3 எழுத்து. எங்க அண்ணன் ttv வெற்றி பெற்றார்னா KKS வெற்றி பெற்ற மாதிரி. ஒவ்வொருத்தரும் இன்னும் 3 நாள் தான் இருக்கு. இங்க கத்துறதுல கொடி பிடிக்கிறதுல மாற்றம் வந்துடாது. கிராமங்களை நோக்கி போங்க. நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இந்த திமுக என்ன பண்ணிருக்காங்க, அதிமுக என்ன பண்ணிருக்காங்கன்னு கொஞ்சம் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் எடுத்துக்கிட்டு போங்க. நமக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். நிச்சயமா மூன்றாவது முறையா இந்த பாரத தேசத்தை ஆளப் போகிறவர் நரேந்திர மோடிஜி அவர்கள். அந்த அந்த அமைச்சரவையில அந்த அடியில அண்ணன் டெல்லியில இருந்தாருன்னு சொன்னா, இப்ப சொன்னாங்க பாருங்க என்னென்ன குறைகள் இருக்கு. நான் 15 தொகுதி போனேன். 15 தொகுதியிலுமே தொழிற்சாலை வேணும்னு கேட்கல, எங்க மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு வேலை வாய்ப்பை பண்ணி கொடுங்கன்னு கேட்கல. எல்லாருமே சொன்னது சாலை சரியில்லை, தெருவிளக்கு இல்ல, தரமான குடிநீர் கேட்கல. குடிநீரே இல்ல, சுமாரான குடிநீராவது இருக்குன்னு பார்த்தா அதுவும் இல்ல. அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்யாத கையாலாகாதவர்கள் நாம வாக்களித்த பிறகு வாக்கு கேட்ட வந்துட்டு நன்றி சொல்ல கூட வராத நன்றி கெட்டவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க கூடாது. அண்ணன் வெற்றி பெற்ற உடனே இதே இடத்துல கூட்டம் நடக்கும். நன்றி அறிவிப்பு கூட்டம் இதே இடத்துக்கு அண்ணன் அழைச்சிட்டு வருவேன். அது என்னால முடியும். முன்னாடி மாதிரி நம்ம வேடிக்கை பார்க்கிற சமூகம் இல்ல, கூட்டணி அந்தஸ்துல போய் உட்கார்ந்த சமூகம். அண்ணன் பக்கத்துல நின்னு எந்த சமூக தலைவராவது இன்ன வரைக்கும் வாக்கு சேகரிக்கும் போது அந்த வேட்பாளரோட நின்று பேசியிருக்காங்களா? நம்ம சாதியில 88 சங்கம் இருக்குன்னு சொல்றாங்க, 10-15 கட்சி இருக்குன்னு சொல்றாங்க. யாராவது நாளை மறுநாள் மத்திய இணையமைச்சரோட பொதுக்கூட்டம், அடுத்து அண்ணாமலைஜியோட நிகழ்ச்சி, கடைசி 2 நாள் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம். இந்த ஒரு அந்தஸ்தை கொடுத்தது தேசிய ஜனநாயக கூட்டணி. திமுகவோ அதிமுகவோ கொடுக்கல, இனிமேலும் கொடுக்க மாட்டாங்க. அவர்களுக்கு தேவை உங்களுடைய வாக்கு. அதுக்கு 200 ரூபா 300 ரூபாயா காசை கொடுத்துவிட்டு வாக்கை வாங்கிட்டு போயிருவாங்க. நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படி அல்ல.
இதுல இடம்பெற்றிருக்க கட்சிகள் அனைத்துமே பாரத பிரதமரா மீண்டும் மோடிஜி வர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோட நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். நீங்கள் எல்லாம் இன்னும் 3 நாள் தான் இருக்கு, நமது கிராமங்களுக்கு செல்ல வேண்டும். ஒரு குக்கரை கையில் எடுத்துட்டு மக்கள்கிட்ட எல்லாரும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் ஆதரவு தெரிவித்திருக்கிறது குக்கர் சின்னத்துக்கு தான் சொல்லி எல்லாரும் ஒட்டுமொத்தமா வாக்களித்து அண்ணனை வெற்றி பெற வைக்க வேண்டுமாய் உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நின்றா. திரும்பி சொல்லு, திரும்பி சொல்லு. போதும், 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 போதும்டா.
குக்கர் சின்னத்தினை வாக்களிக்க வேண்டும் என கேட்டு வருகை தந்த மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களுக்கு மகத்தான வரவேற்பினை நல்கிய சரந்தாங்கி பகுதி வாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான